எங்கடி உங்க அப்பன்?
என் கல்யாணத்துக்கு தாலி வாங்க போயிருக்காரு.
தாலி வாங்கத்தான் முறை மாப்பிள்ள நான் இருக்கேன்ல, அப்புறம் கொப்பன் ஏண்டி தாலி வாங்க போறேன்? ஒரு பொம்பளைக்கு ஒருத்தன் தாண்டி தாலி கட்டணும். பரிசம் போட்டவளை பட்டா போடாம விடுறதுக்கு நான் என்ன சீலை கட்டிட்டா தெரியுறேன்? வாடி.
என்ன தோர்ராசு, பரிசம் போட்டிய புருஷனாம ஓட்டியல தப்பு இல்ல. ஆறு ஆறு எங்கெங்க இருக்கணுமோ அவங்க அவங்க அங்கங்கதான் இருக்கணும். நம்ம சொத்து நாம தான் அனுபவிக்கணும், இல்லையா நாசமாக்கிரணும். புரியுதா தோர்ராசு? போங்க.
டேய் வாங்கடா போலாம்.
பரிஞ்சு கட்டிட்டாக ஏதாச்சும் ஒண்ணு நடக்கும். சந்தானம், வந்த வேலை முடிஞ்சுது, வாங்க போலாம்.
ஆ, கதவு திறந்து இருக்கு, நீங்கெல்லாம் வெளியே நிக்கிறீங்க, புள்ளைங்க.
நம்ம கஸ்தூரிய தொராசு தூக்கிட்டு போயிட்டாருங்க.
ஐயோ, என்ன தாயி? வருத நில்லுப்பா. அவன் பரிசம் போட்டவன். கஸ்தூரி ஏன் மகளா இருக்கிற வரைக்கும் அவன் விட மாட்டான். அவ ஓம் பஞ்சாதி ஆயிட்டா அவளை எவனும் நெருங்க முடியாது. இந்த தாலிய அவ கழுத்துல கட்டு. என்ன யோசிக்கிற?
தாயை காப்பாத்துறதுக்காக தான் இப்படி செஞ்சேனே தவிர தாலி கட்டுறதுக்காக இல்ல சாமி.
அவளை காப்பாத்தணும்னா இந்த தாலி அவ கழுத்துல கட்டுறதை தவிர வேற வழியே இல்லப்பா.
ஊரு கட்டுப்பாட்டை மீறின குத்தத்துக்காக மதுரை வீரன், கஸ்தூரி, ராமையா இவங்க மூணு பேர்த்தையும் ஊரை விட்டு தள்ளி வச்சிருக்கு. அதனால ஊருக்குள்ள யாரும் பச்சை தண்ணி கூட கொடுக்க கூடாது. இது பிரசிடண்ட் அழகிரிசாமி ஐயாவோட கடுமையான உத்தரவு சாமியோ.
குடிமொழிக்கு குளத்துல போனது கணக்கா போய்கிட்டு இருக்கு. நீ பாட்டுக்கு புத்துக்கலாட்டம் நின்னுகிட்டு இருந்தா என்ன அர்த்தம்?
நான் கேட்கலீங்க, உங்க பெரியப்பு கேக்குறாங்க.
இன்னும் கொஞ்ச நேரத்துல உன் தம்பி மக கஸ்தூரிக்கும் அந்த பையன் மருத வீரனுக்கும் முதராத்திரி நடக்க போகுது. இந்த முதராத்திரி மட்டும் நடந்துச்சுன்னு வச்சுக்க, நாளை காலையில அந்த கூலிக்கார பசங்க எல்லாம் நம்ம தோல்ல கைய போட்டு மாமா மச்சான் முறை கொண்டாடுவானுங்க. இந்த அசிங்கம் எல்லாம் தேவையான?
இதெல்லாம் நான் சொல்லி கொடுத்து கேட்கலீங்க, அவங்களா கேக்குறாங்க.
இதுக்கு ஒரு முடிவு தெரிஞ்சா
இப்ப என்ன பண்ணணுங்கிறீங்க? மதுராத்திரி நடக்கிறதுக்குள்ளேயே அந்த மருதவர பயல கொன்னுடணுங்கிறீங்களா?
அவனை கொன்னுட்டா தாலி அறுத்த புள்ள என்ன பண்ணுவீங்களா? அப்படியே வச்சிருக்க முடியுமா? அவளை இன்னொருத்தனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும். அப்ப அது மட்டும் அசிங்கம் இல்லையா? இந்த பழியில இருந்து நாம தப்பிக்கணும்னா நம்ம புள்ளைய நாம காவு கொடுக்கறத தவிர வேற வழியே இல்ல.
அடி ஆத்தி, என் பிள்ளைய கொல்லவா சொல்றீங்க? கல்யாணமாகி வாழப்போற பிள்ளைக்கு கருமாதி செய்யறதுக்கு என்னால முடியாது. இதுக்கு நான் சம்மதிக்கவே மாட்டேன்.
எங்க வீட்டுல வயசுக்கு அந்த பிள்ளைங்க இருக்காங்கய்யா, நாளைக்கு அதுல ஒருத்தங்க கையில புடிச்சு கொடுக்க வேணாமா?
பத்து மாசத்துல ஒரு புள்ள பிறக்கும், ராமேஸ்வரத்துக்கு வாரிசாகும், நம்ம பங்காளிட்டு முறை கொண்டாடு. இது காலங்காலமா வளரணுமா?
ஒரு தோப்பை காப்பாத்துறதுக்கு ஒரு தீக்குச்சி அமுத்துனா தப்பு இல்லப்பா.
நாங்க என்ன எங்க நன்மைக்காக சொல்லிட்டு இருக்கோம்? நம்ம சாதிசனம் சந்ததி நன்மைக்காக சொல்லிட்டு இருக்கோம். இப்ப உங்க வீட்டுல இந்த கருமாதி நடக்கலன்னு வச்சுங்க, என்ன ஆகும்? நம்ம சாதிசனம் அம்புட்டு பேரு வீட்லயும் ஒரு கல்யாணமும் நடக்காது. சந்தானம், இன்னைக்கு உங்க பொண்ணோட முத ராத்திரி மட்டும் நடந்துச்சுன்னா ஏழையோட ரத்தமும் பணக்காரனோட ரத்தமும் ஒன்னா கலந்துரும். அப்புறம் நம்ம சாதிசனம் அம்புட்டு பேரும் அதுக்காகவே ரத்தம் சிந்த வேண்டியிருக்கும். உங்க பொண்ணா நம்ம சாதிசனமா நீங்களே முடிவு பண்ணிக்கங்க.
தாய், பெரியய்யா நம்மளை வீட்டை விட்டு அனுப்பிச்சிட்டாலும் எப்பவும் உன்னையே தான் நினைச்சிட்டு இருப்பாங்க. பெரியய்யாவையும் பெரியம்மாவையும் மனசுக்குள்ள கும்பிட்டுக்கிட்டு உள்ள போ தாய்.
ராமையா, சாதிசனத்துக்கு மரியாதை கொடுத்து நான் ஒதுங்கி இருந்துட்டாலும் உனக்கு பெரியய்யாவா நான் செய்ய வேண்டியதெல்லாம் செய்யணும் இல்லையா? செத்த என் கூட மரியாதை.
ஏன் நான் என் மூஞ்சே மூஞ்சே பாக்குற? பெரிய கூப்பிடுறாங்கல்ல, மாப்பிள்ளைய கூப்பிட்டுட்டு புறப்படு.
மாப்பிள்ளை வேணாண்டா, சாதி சனமெல்லாம் கொதிச்சு போயிருக்காங்க. இந்த நேரத்துல மாப்பிள்ளை வந்தா விவகாரம் ஆயிரும். பிள்ளை மட்டும் கூட அனுப்பி வச்சீங்கன்னா பொழுது விடியறதுக்குள்ளார நான் கொண்டு விட்டுறேன்.
ஆ, புறப்படு தாயி.
மகராசியா தாயி.
என்னங்க, புள்ள காலில் விழுந்திருக்கு, மஞ்ச குங்குமத்தோட தீர்க்காயசா இருக்கணும்னு ஆசீர்வாதம் பண்ணுங்க. புள்ள அழுவ போறாங்க. புருஷன் வீட்டுக்கு போற பொண்ணு கண்ணீரோட போக கூடாதுங்க. ஆசீர்வாதம் பண்ணுங்க.
மஞ்ச குங்குமத்தோட தீர்க்க சுமங்கலியா இருக்கணும்மா.
சாப்பிட்டு தாய்.
பெரியய்யா, இதுதானே எனக்கு கடைசி சோறு. இனிமே நான் இந்த வீட்டுல எப்ப சாப்பிட போறேன்? எனக்கு முத முதல்ல சோறு ஊட்டி விட்டது நீங்கதான். எனக்கு கடைசி சோத்தையும் உங்க கையாலேயே ஊட்டி விட்டுருங்க பெரியய்யா. பெரியய்யா.
இன்னும் கொஞ்ச நேரத்துல என் மாமன் கஸ்தூரி சாக போறா. அவ உசுறு போற வரைக்கும் ஊருக்குள்ள எவனும் ஆஸ்பத்திரிக்கு வண்டி கிண்டி கட்டக்கூடாது. அவளை காப்பாத்துறதுக்கு அந்த மருது வீரன் வருவேன், அவனை கிட்ட நெருங்க விடக்கூடாது. இது பிரசிடென்ட் அழகர் சாமியோட உத்தரவு.
கஸ்தூரி, ஐயோ, என் பிள்ளைக்கு வாயில ரத்தம். ஐயோ.
கதவு திறங்க, காப்பாத்துங்க, கதவு திறங்க, கதவு திறங்க, கதவு திறங்க, கதவு திறங்க.
ஆ.